இந்த காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம், அதாவது காவேரிப்பாக்கம் அடுத்து கொண்டாபுரம் கிராமில் எழுந்தருளுள்ள காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னென்னா, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்து கோயிலுங்க ஐயா. இந்த வரலாறு காமாட்சி அம்மன் தன் திருக்கரங்களை அஞ்சு லிங்கமும் தன் கையால் நிறுவி தவம் பண்ண ஸ்தலம் ஐயா. இது பஞ்சபூத ஸ்தலம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூத பூதஸ்தலன்றதுனால இந்த சன்னிதானத்துக்கு வந்து திருமணம் ஆகாதவங்க வந்து வேண்டுதல் வச்சாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்குதுன்னு அம்மா வந்து வரம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த சன்னிதானத்தில் காமாட்சி அம்மன் ரெண்டு சன்னதியும், சண்டிகேஸ்வரர் ரெண்டு சன்னதியும், தட்சிணாமூர்த்தி ரெண்டு சன்னதியும், பிரம்மா ரெண்டு சன்னதியும், எல்லா சிறப்பு சிறப்பு வந்து இந்த கோயிலில் எல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்குது. மற்ற சன்னிதானத்துலலாம் வந்து ஒரு சண்டிகேஸ்வரர், ஒரு பிரம்மா, ஒரு தட்சிணாமூர்த்தி தான் இருப்பாங்க. இந்த சன்னிதானத்தில் வந்து பஞ்சபூத ஸ்தலன்றதுனால எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குங்க ஐயா. இந்த சன்னிதானத்துக்கு வந்து போகிறதுல வந்து அஞ்சு ஊருக்கு போகிற பலன் உங்களுக்கு கிட்டும். கல்யாணம் ஆகாதவங்க இந்த சன்னிதானத்துக்கு வந்து போனால் வேண்டுதல் நினச்சி அபிஷேகம் பண்ணாங்க, கண்டிப்பாக திருமணம் நடைபெறும் ஐயா.
ம்.
சிவாய நம ஐயா.
சரி.